ஓம் சாய் சிவரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி ரெண்டு வரை, பிறகு மிருகசீடம். வளர்பிறை நவமி திதி காலை எட்டு பதினாறு வரை, பிறகு தசமி திதி. மேசராசிக்கான பலன்களை பார்ப்போம். ராசியிலே குரு இருக்கிறார், உற்சாகமாக இருப்பீர்கள். இரண்டாம் இடத்தில் சந்திரன். வரவு நோக்கி உங்கள் எண்ணங்கள் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நல்ல குடும்பம் நல்ல சந்தோஷமான அமைப்பில் இருக்கும். தொழில் அமைப்பு சிறக்கும், வேலை அமைப்பு சிறக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகன். ரிஷபராசி நேயர்களே, ராசியிலே சந்திரன் இருக்கிறார். பங்குதாரர்களுடைய இணக்கமான போக்கு, மனைவியோட அனுசரணையான அமைப்போடு இன்றைய நாள் துவங்குகிறது. வெளியூர் பயணங்கள் சித்தியாகும். லாபங்கள், சுப விரயங்கள் நடப்பதற்காக நல்ல வரவுகள் இருக்கும். வாகன சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும். தாயார் பற்றிய சிந்தனைகளும் உங்களுக்கு இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வீரபத்திரர். மிதுன ராசி நண்பர்களே, மிதுன ராசிக்கு தனவரவு, லாபம், சுபவிரயம் செய்வதற்காகவே தொழிலமைப்பு, சிறு தூர பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அறிவு சார்ந்த விஷயங்களில் உங்கள் கவனம் செல்லும். வாழ்த்துக்கள். வாங்க, வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வள்ளியம்மன். கடகராசி அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சூரியனும் தற்பொழுது சேர்ந்து கடுமையை அதிகரித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். கடகராசி என்பவர்கள் லாபத்தை நோக்கி சிந்திப்பீர்கள். தந்தையாருடைய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம். இரண்டாம் இடம் வருமான ஸ்தானம், சுப விரயங்களும் இருக்கும். ஆனால் அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பது வார்த்தையில் கவனம், யாருடனும் நட்புகள் பண்ணாலும் கவனமாக செய்ய வேண்டும். அது ஒன்றுதான் இங்கே நம்ம சொல்ல வேண்டிய அமைப்பு. அஷ்டம சனி அமைப்பாக இருப்பதாலே காலபைரவரை வழிபட்டு சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். எல்லாம் நலமாகும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி. ராசியை பார்த்து பலவீனப்படுத்துவதாலே சோம்பல் சோம்பல் இருப்பதாக தோன்றும். ஆனால் குரு ராசியை பார்ப்பதாலே அந்த சோம்பலுக்கு பெண் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். ராசிநாதன் சனியோடு சேர்ந்திருப்பது சற்று அவசியான நிலைதான். இருந்தாலும் உற்சாகமாக செயல்படுங்கள். ஜோதிடம் வந்து அதாவது பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கறது தான். தொழிலமைப்பு, வேலை அமைப்பு பன்னிரெண்டாம் இடம், அதாவது செலவினங்களும் கண்டிப்பாக வரும். இரவு பத்து மணிக்கு மேலே ஒரு மாற்றம். லாப சிந்தனைகள், மூத்தோர் மூத்த அண்ணனுடைய இணக்கமான போக்கு பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். கன்னிராசி அன்பர்களே, பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தை அமைப்புகளுக்கு ஒரு மேன்மையான அமைப்பு உண்டு. சுய முயற்சிகள் பலிதமாகும். குடும்ப நல்ல அமைப்பாக இருக்கும். திடீர் வரவுகளுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்று உண்டு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயகர் பெருமான். துலாம் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இரவு பத்து மணி வரைக்கும் நீடிக்கிறது. இன்று இரவு வரை எதிலும் கவனம், எங்கும் கவனம். வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலே கவனமாக இருக்கணும். கூட்டுத் தொழில் நபர்கள் அனுசரித்து செல்லணும். கிரகங்கள் ஒவ்வொரு நொடியும் செயல்படுகிறது. லாப சிந்தனைகள். இரவு தந்தையாருடைய வருமானத்தை நோக்கி, அவருடைய அனுசரணை நோக்கி பகைமை சற்று மன க கிளேசமாக இருந்தால் அவருடைய இணக்கமாக போகக்கூடிய சந்தர்ப்பத்துக்கான எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. விருச்சிக ராசி நண்பர்களே, இரவு பத்து மணிக்கு மேலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் கண்டிப்பாக உண்டு. வளர்பிறை சந்திராஷ்டமம் தான், ஒன்றும் பயம் கொள்ள தேவையில்லை. கவனமாக இருந்தால் நன்றாக இருக்கும். மூன்றாம் இடம் முயற்சி. இன்று எழுந்திருக்கும் பொழுது முயற்சிக்கான அமைப்புகள் இருக்கும். வேலை அமைப்பு, கூட்டு தொழில் அமைப்புகளுக்கான முயற்சிகள் இருக்கும். தொழில் அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் இரவு பத்து மணிக்கு மேல் நாளை தொடரும். எதிலையுமே ஒரு கவனத்தோடு நம்ம சென்னோம்னா எந்த தீதும் வராது. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வள்ளியம்மன். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசி குருபகவானுடைய ராசி. சிந்த நல்ல சிந்தனைகள் என்று உண்டு. வேலை அமைப்பிலே வருமானங்கள் இருக்கும். தொழிலமைப்பும் நன்றாக இருக்கிறது. இரவுக்கு மேல் கூட்டு தொழில் செய்யலாமா என்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். மகர ராசி ஜென்மச்சனி முடிந்து இப்பொழுது பாதச்சனியாக இருக்கிறது. பாதச்சனி ஒன்றும் செய்யாது என்றாலும் சூரியன் இணை சூரியன் சனியோடு இணைவு பெற்றிருப்பதாலே கொஞ்சம் சற்று வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். தனவரவுக்கு பிரயாசப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த அந்த பிரயாசைக்குமே வெளியில் சென்று வசூல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக இருக்கும். பாக்கிகள் வராது என்றாலும் பேச்சை அனுசரித்து நம்ம செஞ்சு செய்யும் பொழுது எந்த பிரச்சனையும் இருக்காது. இரவுக்கு மேல் வேலைக்கு செல்ல எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு அந்த எண்ணங்கள் உதயமாகும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காலபைரவர். அடுத்து கும்பராசி. ஜென்ம ராசியிலே சற்று அவஸ்தையாக சனியும் சூரியனும் இணைந்திருக்கிறார்கள். எதிலுமே ஒரு பதட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் மூன்றாம் இடம் அதில் அது முயற்சி செய்யக்கூடிய சூழ்நிலையை குரு உருவாக்கும். குரு பகவான் தருவார். தாய் பற்றிய சிந்தனைகள், தாய் உதவிகள் பற்றிய சிந்தனை, வாகன அமைப்புகளில் வாங்கலாமா அப்படிங்கிற சிந்தனைகள் இருக்கும். வாகன டியூ கட்ட முடியாமல் இருப்பவர்கள் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வருமானங்கள், குழந்தை குழந்தை பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். இரவு பத்து மணிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய சிந்தனைகள், ராசியிலே சூரியன் சனி இருந்தாலும் சிந்தனைகள் செழுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர்.
மீனராசி இறுதியாக வருமானப்பட்ட சிந்தனையோடு எழுந்திருப்பீர்கள். சுய முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். வாகன சிந்தனைகள், தாயார் மீது சிந்தனைகள், தாயாரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். லாபங்கள் லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். மீனராசிக்கு லாபஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் இருப்பது மிகச்சிறப்பாக உண்டு. கல்வி அமைப்பில் தடைப்பட்டவர்கள் இரவுக்கு மேல் கல்வியை நாம் முயற்சியோடு தொடரலாமா, விட்டு போனவர்கள் அந்த சிந்தனைகள் உங்களுக்கு உண்டு. தாயார் எண்ணங்களும் உண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சீரடி சாய்பாபா. அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிதாக அமைய வாழ்த்துகிறேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். சனி தசை அஞ்சாவதாக வந்தால் வேலை செய்யாது, ராகு தசை நான்காவது வந்தால் வேலை செய்யாது, குரு தசை இரண்டாவதாக வந்தால் வேலை செய்யாது அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் அபத்தமானதுங்க. எந்த தசையும் எத்தனாவது தசையாக வரலாம். தேவை கிரகங்கள் கெட்டு போக இருக்க வேண்டும். ஜாதகம் ஜாதகம் தெளிவாக இருக்க வேண்டும், நன்றாக நன்றாக இருக்க வேண்டும். சனி ராகு செவ்வாய்க்கு வந்து ஆதிக்கம் பண்ணியிருக்கக்கூடாது. அப்படி ஆதிக்கம் பண்ணியிருந்தாலும் வெளிச்சமாக இருக்கணுங்க. எந்த தசையும் எப்பொழுது எத்தனாவது தசையாக கூட வந்தாலும் கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து தான் நன்மை தீமைகள் என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.